ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இரட்டிப்பு நற்செய்தி வந்துள்ளது. இதை கேள். சிறுவாபுரி முருகன் வாக்கு. நெஞ்சமதில் கோவில் அமைத்தேன், அதில் நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நீ செஞ்சிலும்ப கொஞ்சிட வா முருகா சேவற்கொடி மயில் வீரா என்று என்னிடத்தில் பாடிவிட்டாய். பின் என் பிள்ளைக்கு நல்லது செய்யாமல் இருப்பேனா? நம்பிக்கை தராமல் இருப்பேனா? நல்லது நடக்கப் போகிறது. உன் முருகன் சொன்னால் சொன்னபடி நிச்சயமாக நடக்கும். தங்கமே, சில காரணத்திற்காக நீ ஒருவரை இழந்திருக்கலாம். ஆனால் அதனை இப்போது யோசிக்கும் போது இதற்காகவா பிரிந்தோம், இது பெரியும் பிரியும் அளவிற்கு பெரும் காரணம் இல்லையே அப்படின்னு கூட உனக்கு தோணும். ஆனால் இன்னைக்கும் அவர்கள் மேலே அன்னைக்கு இருந்த கோ அதே கோபம் உங்களுக்கு இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. அதே ஈகோ இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. அதையும் தாண்டி இன்றளவும் அன்பு இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்கும், அளவு கடந்து இருக்கும். உன் முருகன் சொல்வது சரிதானே? ஏன்னா இந்த இடைப்பட்ட காலத்தில் இன்னும் புரிதல் உனக்கு அன்பாக அது மாறி இருக்கும். இந்த பிரிவு உனக்கு எல்லாமே புரிய வச்சிருக்கும். இதான்னு காரணம்னு பிரிஞ்ச காரணம் இன்னைக்கு இதெல்லாம் ஒரு காரணமானு நினைக்க தோணுது. உண்மைதான் தங்கமே. உண்மை என்றால் ஆம் முருகா என்று பதிவிடு. சில பிரிவு மற்றவர்களை மட்டும் உனக்கு உணர்த்தாது, உன்னையும் சேர்த்து உனக்கு உணர்த்தும். அப்படித்தான் இதுவும் பக்குவமுள்ள ஒருவராக காலம் உன்னை மாற்றிருக்கும். அதை ஒரு சிலரை இழந்துதான் புரிய வேண்டியதாக அமைவதுதான் இந்த வாழ்க்கையில் வழியாக இருக்கிறது. கொஞ்சம் புரிஞ்சுக்கோ தங்கமே, யதார்த்தத்தை தெரிஞ்சுக்கோ. நீ தேவைன்னா உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டுவிடும். நீ தேவையில்லைன்னா அந்த தவறுகள் பெரிதாக்கப்படும். உன்னை சுற்றியுள்ள நட்புகள் நல்ல நட்பா என்று மட்டும் யோசிச்சுப்பார். நீ தேவையென்றால் உன் தவறுகள் மன்னிக்கப்பட்டுவிடும். நீ தேவையில்லை என்றால் உன் தவறுகள் பெரிதாக்கப்படும். இவ்வளவுதான் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்று உறுதியாக நம்பு. நீ நிச்சயம் முன்னேறுவாய். உன் முன்னேற்றத்தை பார்த்துதான் அவ்வளவு பொறாமைப்படுகிறார்கள்.
உன்னால் எதுவும் சுதாரிக்க முடியாமலேயே முயற்சிக்கிறதெல்லாம் தடையாகி விட்டது போல் உடனே உணர்ந்து விடுகிறாய். ஒவ்வொரு தடையும் ஒரு பக்கம் தள்ளும் இல்லை, அது ஒரு புதிய வ வழிகாட்டுதலாக நினைச்சிக்கோ. முருகன் வழியை மூடுகிறார் என்று நினைக்காதே, நீ செல்ல வேண்டிய பாதையை மாற்றுகிறேன், அவ்வளவுதான். பொறுமை வச்சுக்கோ. ஒவ்வொரு தடையும் ஒரு செல்வாக்கான திருப்புமுனை. இதுதான் உண்மை. முருகன் ஏன் நம்மை இப்படி சோதிக்கிறார் என்ற கேள்விதான் உனக்குள் தோன்றிவிட்டது. உண்மையில் சோதனை என்பது தண்டனை அல்ல, அது ஒரு தேர்வு, அவ்வளவுதான். முருகன் உன்னை உயர்த்தவே சோதனைகள் மூலம் உன்னை வடிகட்டுகிறார். பக்தியில் நிலைத்திருந்தால் அந்த சோதனையே உனக்கான ஆனந்த பாதையாக மாறும். நம்பிக்கையும் பொறுமையும் சேர்ந்தால் என்ன தங்கமே, வெற்றி. உன்னை சுற்றி நடப்பதெல்லாம் உன்னுடையதில்லை, நீண்ட காலமும் இல்லை, அது நிஜமும் இல்லை. துக்கமும் சந்தோஷமும் நிலைத்தவை அல்ல, மாற்றம்தான் நிரந்தரம். இதை உணர்ந்தால் உனக்கு மன நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் எல்லோருக்குமே நல்ல சம்பவங்கள், கெட்ட சம்பவங்கள் என இருக்கிறது. அதை புரிஞ்சுக்கோ. உன் வளர்ச்சியை பார்த்து வாழ்த்துபவர்களை விட பொறாமைப்படுபவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். உன் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்கள் தான் அதிகம் இருக்கிறார்கள். உண்மை என்றால் ஆம் முருகா என்று பதிவிடு. எல்லோரும் இப்படித்தான் இருக்கிறார்கள். மற்றவருடைய வளர்ச்சியை பார்த்து வாழ்த்துபவர்களிட பொறாமைப்படுபவர்களே அதிகம் இருந்தால் இதுதான் தங்கமே உலகமாக இருக்கிறது. அவர்களுக்கு தெரியவில்லை ஒருவருடைய அழிக்கும் மிகப்பெரிய ஆயுதம் அவரிடம் இருக்கும் பொறாமை குணம்தான் என்று. ஒருவருடைய வெற்றியில் இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டுமே தவிர அவரை பார்த்து பொறாமைப்பட தேவையில்லை. அந்த வெற்றியை நீ அடைய முயற்சி செய்வதுதான் சரியான வழி. தங்கமே, நீ முருகனின் பிள்ளை. உன்னுடைய குறிக்கோள் என்ன என்பதை தெளிவாக வரையறுத்துக்கோ. பின் அதை அடைவதற்கான வழியை கண்டுபிடி. அதற்காக உன் சக்தி முழுவதையும் செலவழித்து விடு. அதற்காக உன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து விடு. அந்த செயலில் தோற்றால் அதிலிருந்து கற்றுக்கோ. வெற்றி பெற்றால் இன்னும் சிறப்பாக செய்வதற்கு முயற்சி செய். அதையும் தாமதிக்காமல் உடனே செய்தால் உனக்கு வெற்றி நிச்சயம் காத்து கொண்டிருக்கிறது தங்கமே. வாழ்க்கையில் கொஞ்சம் நடிக்க கற்றுக்கோ. அழ வேண்டிய இடத்தில் அழுகை வரவில்லை என்றாலும் அழு. பிடிக்காத ஒருவர் கண்முன் நின்றாலும் புன்னகை செய். வலிக்கவில்லை என்றாலும் வலித்தது போல் துடி. மனம் உடையவில்லை என்றாலும் உடைந்தது போல் மௌனமாக இரு. சிலரின் மேல் கோபம் இருந்தாலும் அவர்களோடு சிரித்து பேசு. ஏன்னா இங்கு எல்லாம் நடிப்புக்குத்தான் காலம். உண்மையாக இருந்தால் ஒதுக்கி வைக்கப்படுவாய். சொல்வதை புரிஞ்சுக்கோ.
நான் சொல்வதை கேட்டால் உன் வாழ்க்கையை அழகாக வாழ்வதற்கு உன் மனமானது பக்குவப்பட்டுவிடும் தங்கமே. இக்கரைக்கு அக்கறை பச்சைதான், அக்கறைக்கு இக்கரை பச்சைதான். வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்றவை குறைவாக தோன்றும். ஆனால் அருகில் உள்ளவர்களது வாழ்க்கையோ சிறந்ததென நினைத்து இக்கரையை விட்டுவிட்டு அக்கறையை பார்த்து கொண்டிருக்கிறாய். உண்மையில் நீ உன்னை உணர்ந்து வாழ்ந்தால் உன்னிடம் உள்ள ஆசீர்வாதங்களே பெருசென தோணும். ஒவ்வொருவருக்கும் அவரவர் வாழ்க்கையில் பச்சை உள்ளது. எங்கு இருப்போம் அங்கே சந்தோஷமாக இருக்கலாம். வாழ்க்கையை ஒப்பிடாமல் வாழ்க்கையை ஒவ்வொன்றாக அனுபவித்து வாழ்ந்துவிடு தங்கமே. உன் முருகன் உன்னோடு தான் இருக்கிறேன். உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லையா? அப்படியே இல்லாவிட்டாலும் வெளித்தோற்றத்தில் சிரிச்சு விடு. இல்லாட்டினா உன்னை நசுக்கி விடுவார்கள். என் பிள்ளை, வாக்குவாதத்தை தவிர்க்கப்பார். சொன்ன சொல்லையே பிடித்து தொங்க வேண்டாம். கோபம் அதிகமாகிவிட்டால் பேசுவதை தள்ளி வச்சுவிடு. பேச்சுக்கள் அதிகமானால் நீ மௌனத்தை கையில் எடுத்துவிடு. செய்த தவறை காலம் முழுவதும் சுட்டிக்காட்டி நோகடிக்க வேண்டாம். நானும் தவறுகளிலிருந்து பாடம் கற்றேன் என்று ஒத்துக்கோ. செய்த தவறை காலம் முழுதும் சுட்டிக்காட்டி நோகடிக்க வேண்டாம், விட்டுவிடு. சின்ன பிள்ளைத்தனமாக நடந்து கொண்டார்கள். உண்மையா இல்லையா? உன்னிடத்தில் நடந்த நிகழ்வா இல்லையா? ஆமென்றால் இல்லை என்றால் பதிவிடு. மன்னிப்புகளை வழங்க எப்போதும் மறுக்காதே. நீ மன்னித்து விட்டால் அவன் கடைசி வரை கூனி குறுகி இருப்பான். இவர்களுக்கா நாம் துரோகம் செய்தோம் என்று. நன்றிகளை கூற நொடி நேரமும் காலதாமதம் செய்யாதே. முருகன் சொல்வதை கேட்டுவிடு தங்கமே. என் பிள்ளை என் பேச்சை கேட்கும். ஓம் சரவணபவ என்று பதிவிட்டு விடு. உங்களை நம்புகிறேன் முருகா என்று பதிவிடு. உன் வாழ்க்கையில் நான் சொன்னதெல்லாம் நடக்கிறதா என்று மட்டும் பதிவிடு. அனைத்தையும் உன் முருகன் பார்த்து கொள்கிறேன். ஓம் முருகா போற்றி போற்றி.